கடவுள் நம்பிக்கையே இல்லாத வீட்டில் வளரும் கதாநாயகன் விஜய் தேவரகொண்டா ஒரு ஹிந்து பூசாரியின் மகளாக வளரும் கதாநாயகி சமந்தாவுடன் காதலில் விழுகிறார். இவர்களின் காதல் திருமண வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகள்தான் khushi திரைப்படத்தின் கதைகளம். அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு இளைஞன் தனக்கு பரிச்சயம் இல்லாத அரசியல் உலகில் பயணிப்பதுதான் நோட்டா படத்தின் கதைக்களம். கதாநாயகன் அவர் தந்தை பதவி விலகும் போது முதலமைச்சராக பதவி ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் பதவியேற்ற பின் ஏற்படும் விளைவுகள் கதைக்கு சுவாரஸ்யம் அளிக்கிறது. சிவா என்ற கதாநாயகன் தனது சொந்த காசில் ஒரு டாக்ஸி வாங்கி டாக்ஸி டிரைவராக தன் பயணிகளுக்காக வேலை செய்கிறார். இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் திரில்லர் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் பரத் இயக்கத்தில் நடிகர் விஜய் தேவரகொண்டா, நடிகை ராஷ்மிகா மந்தானா நடிப்பில் வெளியான திரைப்படம் டியர் காம்ரேட். இந்த படத்தின் கதாநாயகன் கிரிக்கெட் வீரரான ராஷ்மிகாவுடன் காதல் வயப்படுகிறார். ஒரு அழகான காதல் ரொமான்டிக் திரைப்படம் டியர் காம்ரேட். தெலுங்கு பிரபல இயக்குனர் பரசுராம் இயக்கத்தில் நடிகர் விஜய் தேவரகொண்டா, நடிகை ராஷ்மிகா மந்தானா நடிப்பில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் கீதா govindam. இந்த திரைப்படம் ஒரு காதல் நகைச்சுவை திரைப்படம். சந்தீப் reddy வங்கா இயக்கத்தில் நடிகர் விஜய் தேவரகொண்டா மற்றும் நடிகை ஷாலினி பாண்டே நடிப்பில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான திரைப்படம் arjun reddy. ஹவுஸ் சர்ஜனாக இருக்கும் கதாநாயகன் அதே கல்லூரியில் படிக்கும் ஜூனியர் பெண்ணுடன் காதல் வயப்படுகிறார். ஒரு பிசினஸ் பெண்ணும் மகிழ்ச்சியாக செல்லும் அதிர்ஷ்டசாலியான ஆணும் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்ளும் கதைகளம் தான் பெல்லி சூப்புலு. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தெலுங்கில் ரிலீஸ் ஆனது. ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் தென்னிந்திய திரை உலகை ஆட்சி செய்து வந்த நடிகை சாவித்திரியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படம் இந்த மகாநதி. இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜய் தேவரகொண்டா தனது பிரமிக்க வைக்கும் நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார்.